குர்ஆனும் அறிவியலும். பெரும்பாலோர் குர்ஆன் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுதியது என்றும் இது அவருடைய சொற்கள் என்றும் நினைக்கின்றனர். ஆனால் குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான பல ஆதாரங்களை அல்லாஹ் அதில் குறிப்பிடுகின்றான். அதில் ஒன்று கருவியல் தொடர்பானது. அத்தியாயம் 23, வசனம் 14. பின்னர் அந்த இந்திரியத் துளியை இரத்தக்கட்டியாக படைத்தோம். பின்னர் அந்த இரத்தக்கட்டியை சதைத்துண்டாக ஆக்கினோம். பின்னர் அந்த சதைத்துண்டை எலும்புகளாக உருவாக்கினோம். பின்னர் அவ் எலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் அதை வேறொரு படைப்பாக வடிவமைத்தோம். இவ்வசனம் நவீன அறிவியல் கூறும் எம்ப்ரியாலஜி செயல்முறைகளுடன் ஒத்துப்போகின்றது. சாதாரண மனிதனால் எதிர்கால அறிவியலை மிக துல்லியமாக குர்ஆனில் குறிப்பிட முடியுமா? இன்னும் சிலர் உண்மையை ஏற்க மறுக்கின்றனர். இதற்கு அல்லாஹ் கூறுகிறான், அத்தியாயம் 22, வசனம் 46. நிச்சயமாக கண்கள் குருடாகவில்லை, ஆனால் நெஞ்சுக்குள்ளே இருக்கும் உங்கள் இதயங்களே குருடாகின்றன.